Hi, welcome to Uma kitchen. இன்னைக்கு செய்ய போகிறது முருங்கைக்கீரை உளுந்த வடை. நல்லா டீயோட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு கப்பு உளுந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இவங்களை அப்படியே கழுவிட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். உளுந்தை ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கிறணும். இப்போ மிக்சியில் அரைச்சிக்குவோம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட் லைட்டாக அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது. அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா எப்படி கெட்டியாக இருக்கணும். சால்ட்டு ஒரு ஸ்பூன், குட்டி குட்டியாக நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் குட்டி குட்டியாக அரைஞ்சிருக்கணும். ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சா மிளகு இதையும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும். நல்லா தண்ணி இல்லாமல் உணர விட்டு எடுத்துக்கிறணும். பூவோடு சேர்த்து போட்டுக்கலாம். இந்த பூவை வந்து கன்சீவாக இருக்கவங்க நல்லா நெய்யில் வறுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ பிசைஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். பெருங்காயம் இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பிசைஞ்சுக்கலாம். இரும்பு கடாய் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு இப்போ எடுத்துக்குவோம். நல்லா இந்த மாதிரி பெருசாக எடுத்துகிட்டு இப்படி ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். மெதுவாக போட்டுக்குவோம். அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெருசாக போட்டோம்னா டீ கடை வடை மாதிரி இருக்கும். அப்படியே வடையை எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்குவோம். குளு குளுன்னு இருக்கும் போது சூடாக டீ ஊற்றி குடித்தோம்னா வடையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை உளுந்த வடை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய். எப்படி இருக்குங்க? நல்லா பஞ்சு பஞ்சுன்னு.